சீமானை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஏங்க, தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரே ஒரு நியாயமான கட்சின்னு பார்த்தா இந்த சீமான் கட்சி தாங்க. ஏன்னு கேளுங்க, அவர் எந்த இதையும் அவர் பார்க்குறதும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஒருத்தங்கிட்ட போய் ஜால்ரா போடுறதும் கிடையாது, எதுவுமே கிடையாது அவர்கிட்ட. ஓட்டு போட்டாலும் சரி போடலனாலும் சரி, ஆனால் நல்லது நடக்கணும்னு நான் பார்க்குறேன். ஆனால் அதே மாதிரி ஒவ்வொரு ஏரியாவிலையும் மக்கள் படிக்கணும்னு இந்த புக்கு கிக்கெல்லாம் வைக்கிறாங்க. எவனுமே இவனுங்கெல்லாம் இந்த வேலையை செய்யவே இல்லை. இத்தனை பேர் இவ்வளோ சம்பாதிக்கிறானுங்க, பிடிக்கிறானுங்க. அவன் அவனுக்கு 10 பிராந்தி கடை இருக்குது. இவருக்கு எந்த பிராந்தி கடை இருக்குதுன்னு தெரியல, எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேங்க. ஆனால் ஒன்று, சீமானெல்லாம் வந்து இந்த நாட்டுக்கு சாதாரண ஆள் கிடையாது. இப்போ இருக்கிற ஆளுங்களா அந்த சீமானு ஒருத்தன் இல்லைன்னா இவனுங்கெல்லாம் கேள்வி கேட்க ஆளே கிடையாது. இப்போ ஏடிஎம்கேக்காரெல்லாம் இவனுங்கெல்லாம் 2 பேரும் சேர்ந்தானுங்கன்னா இவன் அவனை சொல்லுவான், அவன் இவனை சொல்லுவான், இதோட முடிஞ்சு போச்சுங்க. இப்போ இருக்கிற ஒரே ஒரு ஆள் எல்லாத்துக்கும் மோடியிலேருந்து கேடி வரல எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற ஒரே ஆள் யாருன்னா சீமான் ஒரு ஆள் தாங்க.